தம்பி பாப்பா சாமி கும்பிடுவோம்.
என்ன சாமி?
என்ன தம்பி மறந்துட்டியா? எனக்கு பிள்ளையார் சதுர்த்திப்பா. பிள்ளைகள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பிள்ளைலாம் ஹாஸ்டல்ல இருந்து கூட்டு வந்துட்டேன் தெரியுமா? காலைல தான் கூட்டு வந்தேன்.
அந்த பிள்ளைகளையாவது ஒழுங்கா வளர்க்கணும். அதுங்களை ஏன் கூட்டு வந்த? உன்னை மாதிரி ஆகுதுக்கா?
ஏன்ப்பா இப்படி பேசுத? அக்கா மனசை நோகடிக்காதப்பா. அக்கா ஏதோ ஒருக்க தெரியாம பண்ணிட்டேன். இனிமே அப்படிலாம் செய்யவே மாட்டேப்பா. சொத்து சோகம் எதுவுமே எனக்கு வேண்டாம். நீ அன்பா பழைய எப்படி இருந்தா போதும். பிள்ளைகளோ மாமா மாமான்னு தண்ணியா தவிக்குதுவோ. வாப்பா.
ஆ வார வார.
பூஜை ரூம்ல தான்ப்பா, வேற எங்கேயும் ஓடிடாத.
இது என்ன குடுமி மேல
அதுவா தம்பி பூ வச்சிருக்கேன்ப்பா.
கிறுக்கு மாதிரி இருக்கு நீ வச்சிருக்கிற பூ.
ஆ சரிப்பா.
ஆண்டாள் குட்டி எப்படி இருக்கம்மா?
மாமா.
சரி சரி, நம்ம இங்கே தானே இருப்பீங்க, மாமா கூட இருங்க.
சாமி கும்பிடுமாப்பு.
ஆ சரிக்கா.
எப்பா கொஞ்சம் மூஞ்சி மாறி இருக்கு. பிள்ளைகளை வச்சு இவனை எப்படியாட்டி ஏமாத்திரணும். அப்பனே விநாயகா, என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். என் தம்பி கோவத்தெல்லாம் மறந்து என்கிட்ட நல்லா பேசணும். என் தப்பெல்லாம் மன்னிச்சிரு விநாயகா. இனி ஒழுங்கா திருந்தி இருப்பேன். என் தம்பி சந்தோஷமா இருக்கணும். என் தம்பி அவனுக்கு நல்ல புதுசா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோடி சந்தோஷமா இருக்கணும். என் பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கணும். இனிமே என் பிள்ளைகள ஹாஸ்டலுக்கு அனுப்ப மாட்டேன். என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து நல்லா சம்பாதிச்சுட்டு வரணும். அப்பா வரணும் ஒரு வருஷம் ஆகுமா? சாமி கும்பிட்டுக்கோ. அப்பா நல்லபடியா வேலை பார்த்துட்டு வரணும்னு. தம்பி அன்பு, நீயும் சாமி கும்பிடுப்பா.
சரிம்மா.
ஆ சாமி கும்பிட்டாச்சுப்பா. இனி நீங்க எல்லாரும் போகலாம். உங்களுக்கு எல்லாம் நான் கொண்டாரேன். தம்பி நீயும் போப்பா.
மாமா இன்னைக்கு நீச்சல் சொல்லி கொடுப்பியா?
ஆ சரி சொல்லித்தாரேன்.
அப்படியே விநாயகா, என் பிள்ளைகள வச்சுட்டு என் தம்பி அப்படியே கொஞ்சம் மாத்திட்டேன். அவன் நல்ல பழையபடி மாறி என் அக்கான்னு சந்தோஷமா இருக்கணும். பழைய மாதிரி எல்லா சொத்தையும் என் கண்ட்ரோல்ல விடணும். சம்மந்தி அம்மா, இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி. நீங்க சாமி கும்பிடுவீங்கன்னா நில்லுங்க, இல்லைன்னா வேற ரூம்ல இருங்க, நாங்க கும்பிடணும். என்ன சம்மந்தி கண்ணா பிரிச்சு பேசுறீங்க? போன வருஷம் நம்ம கும்பிடலையா? கும்பிடலாமே. அப்ப நான் ஒரு பாட்டு பாடிட்டு தாம்மா கும்பிடுவேன். பாடுங்க பாடுங்க கேட்போம். விநாயகா விநாயகா வீர விநாயகா, யானை முக விநாயகா, அழகு விநாயகா, எங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் தங்க விநாயகா விநாயகா. பாட்டு முடிஞ்சது, இனி சாமி கும்பிடுவோம். ஆமேன். ஆமீனா அப்படின்னா அதுவா கண்ணா, பிரேயர் முடிஞ்சது நாங்க சொல்லுவோம். ஆ சரி சரி. ஜானத்தா, உங்களுக்கு விநாயகர் பிடிக்குமா?
எனக்கு எல்லா காடும் பிடிக்கும்.
எனக்கும் தான். நான் சர்ச்சுக்கும் வருவேன், கோயிலுக்கும் போவேன்.
ஆ சரி.
சரிம்மா, எல்லாரும் உட்காருங்க. சுண்டலும் குளக்கட்டையும் தாரே. சம்மந்தி கண்ணா, உங்க ஹஸ்பண்ட் தொலைஞ்சு எத்தனை வருஷம் இருக்கும்? ஆகாசுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது தொலைஞ்சாருமா. தொலையல ஓடிட்டாரு. அவரு போட்டோவை என்கிட்ட கொடுங்க. ஃபேஸ்புக் அது இதுன்னு சோசியல் மீடியால போட்டு கண்டுபிடிப்போம். வாலிபத்துல உள்ள போட்டோமா, இப்ப வேற மாதிரி ஆயிருப்பாரு.
வேண்டாம் த, ஓடி போனவர் ஓடி போனதா இருக்கட்டும், அவருலாம் கண்டுபிடிக்காண்டாம்.
சரி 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 மாப்பிள கண்ணா. ஏன் அப்படி பேசுத?
ஊர் தெரியும், வீடு தெரியும், எல்லாம் தெரியும். வரணும்னு நினச்சிருந்தா வந்திருக்கலாம். வேணுக்குன்னு தான் போயிட்டாரு.
அப்பாவை தப்பா பேசக்கூடாதுமா.
அட போம்மா.
நல்ல நல்ல அதுவுமா சண்டை போடாதீங்க. எல்லாரும் இருங்க, கொலக்கட்டை எடுத்து வைக்கேன். எல்லாத்துக்கும் எடுத்து வைட்டி. சம்மந்தி அம்மா, அப்படியே நம்ம கடையிலயும் ஒரு சின்ன பூஜையை போட்டுருங்க. ஆ சரி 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 கண்ணா. மாப்பிள்ளை கண்ணா, நீங்க போய் எல்லாம் எடுத்து வைங்க, அங்கேயும் ஒரு பூஜையை போட்டுருவோம்.
ஆ சரி த.
சாமி, எங்க சூப்பர் மார்க்கெட் நல்லபடியா ஓடணும்.
நம்ம அப்பா ஓடின மாதிரியா? ஆஹா.
சும்மா எரியல, அப்பாவை அப்படி பேசக்கூடாது.
இப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு போ.
எங்க உங்க மகன் உங்களை தப்பா பேசிட்டா மன்னிச்சிடுங்க. நீங்க எப்படியும் உயிரோட இருக்க மாட்டீங்க, செத்திருப்பீங்க.
அட போம்மா.
அப்பனே விநாயகா, என் புருஷன் நல்லபடியா வரணும். என் புருஷன் அங்க எப்படி இருக்கானோ தெரியல. அவன் நல்ல வேலை பார்த்து நல்லபடியா இருக்கணும். போன் பண்ணி ஒரு மாசம் ஆகுது, என்னாச்சுன்னே தெரியல. மனசெல்லாம் தப்பா சொல்லுது. ஒன்னும் இருக்கக்கூடாது விநாயகா, என் புருஷனுக்கு நல்ல வழி காட்டுங்க. எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் என் மகன் தான். என் மகன் சீக்கிரம் பேசணும், சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். எங்க பண கஷ்ட கடனெல்லாம் நீக்குங்க சாமி. ராத்திரி படுத்தா உறக்கம் வர மாட்டேக்கு. புருஷன் என்ன செய்தானோ சாப்பிட்டானோ வச்சானோ நினைச்சு நினைச்சு வேதனையா இருக்கு. என் புருஷனுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத சாமி.
சுந்தரி.
அட நீங்களா, வாங்க வாங்க வாங்க. உங்க வீட்டுல சாமி கும்பிட வந்து வந்து நிக்கியோ? எங்க வீட்டுல எல்லாம் கும்பிட்டாச்சுமா. கும்பிட்டது நேரம் இங்கதான் வாரோம். உனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமா இருக்கும்ல, அதான் வந்தோம். அப்படியாக்கா, சரிக்கா, வாங்க வாங்க.
சுந்தரி ஆண்டி கண்ணெலாம் செவந்திருக்கு, அழுதியோ?
என் புருஷனை நினைச்சுதான் அழுதுட்டு இருந்தேன். நீங்க இருங்க, எல்லாரும் சாமி கும்பிடும். போனாண்டி, நல்லா சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சாமி கும்பிட்டாச்சுக்கா. இருங்க, உங்களுக்கு எல்லாம் எடுத்தாரேன்.
சுந்தரி கவலைப்படாதடி, நாங்களாம் இருக்கோம்ல. எதுவும் பிரச்சனைனாலும் நம்ம வெளிநாட்டுலனாலும் போய் பார்த்துக்கிடலாம்.
லூசுல மாதிரி பேசாத. வெளிநாட்டுக்கு எப்படி போக முடியும்? நம்ம யாருக்கும் பாஸ்போர்ட் கூட கிடையாது. ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். நம்ம பாஸ்போர்ட்டு அது இதுன்னு எடுத்து போக லட்சக்கணக்கா செலவாகும். அப்படி இல்லாட்டாலும் ஏதாட்டும் ஆளுகளை பிடிச்சு நம்ம எப்படியாட்டும் கண்டுபிடிச்சிடலாம். நீ தைரியமா இரு. இளிச்சக்கா, உங்க முனிஸ்க்கு பேசுறீங்களாக்கா? அந்த பையன் அந்த பையனும் துபாயில தான் இருந்தானா? என் புருஷனும் துபாயில தானே இருக்கான். ஏதாட்டும் கொஞ்சம் பார்க்க முடியுமாக்கா? நாளைக்கு அந்த பையன்கிட்ட போய் பேசவும் மாட்டி. ஏட்டி, உன் புருஷன் நம்பரு போட்டோவெல்லாம் அவனுக்கு கொடுப்போம். அப்புறம் எந்த இடத்துக்கு போயிருக்கான், அப்புறம் அந்த ஏஜென்டோடைய நம்பரையும் கொடுட்டி எப்படியாட்டும் கண்டுபிடிப்போம். இதை ஏஜென்ட் போன ஆஃப் பண்ணிட்டாங்கக்கா. அவன் ஆபீஸையும் காலி பண்ணிட்டாங்கக்கா. நான் அவனை எங்க இருந்து போய் தேடன்னு தெரியல.
எவ்வளோ சினிமால காட்டுதாவோ வெளிநாட்டுக்கு நம்பி ஏமாந்து போற மாதிரி. அப்படி இருந்தும் நல்ல தெரிஞ்ச நம்பிக்கையான ஆள் மூலமா தாம்மா அனுப்பணும், வேற யாரையும் நம்பி அனுப்ப முடியாது. என்னக்கா செய்ய, நடக்கணும்னு இருந்தா நடக்கதான் செய்யும். சரி சரி இளிச்சக்கா நாளைக்கு பேசுவோம், நீ கவலைப்படாதன்னு. சரி வா, கொலக்கட்டை சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாம் வெளியே போய் உட்காந்துருப்போம். ஆ சரிக்கா சரி. எனக்கு இருக்கிற ஆறுதல என் பையனும் நீங்க எல்லாரும் தான்.
சுந்தரினா கெத்தா நல்ல திமிரா சூப்பராக இருக்கணும். இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. பழைய முடி இரு.
என்னட்டி செய்ய, வாழ்க்கையில எல்லாம் மாறி மாறி வரும். கஷ்டம் சோகம் சந்தோஷம் எல்லாம் வரும். எப்போ ஒரே மாதிரி மனுஷங்க இருக்க முடியாதுல்ல. சந்தோஷமா இருப்போம், கோவமா இருப்போம், கஷ்டமா இருப்போம், எல்லாம் வரும். சுந்தரி நல்ல பக்குவப்பட்ட பிள்ளை, படிச்ச பிள்ளை, உனக்கு எல்லாம் புரியும். தைரியமா இருக்கணும் சரியா? ஆ சரிக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி ஆயிட்டு நான் என்ன செய்வேன்?
சரி விடு, என்ன செய்ய, நடந்தது நடந்துட்டு.
இப்படி பண்ணிட்டனே இப்படி பண்ணிட்டனே, தப்பாயிட்டே தப்பாயிட்டே,
ஏம்மா என்ன காலையில என்ன டிராமா பண்ணிட்டு இருக்க?
பெரிய தப்பு நடந்து போச்சுல.
நீ சொல்லு, நான் அது என்ன தப்பு, பெரிய தப்பா சின்ன தப்பான்னு சொல்றேன்.
இல்ல நம்ம வீட்டுல தங்க பிள்ளையார் இருக்கிறத மறந்துட்டோம்லால, அதை வச்சுட்டு சாதாரண பிள்ளையார வச்சு கும்பிட்டுட்டோமே.
அது தெய்வ குத்தமாயிட்டோன்னு பயந்துட்டு இருக்கா.
லூசாமா நீ? பிள்ளையார எந்த பிள்ளையாரா இருந்தா என்ன, எல்லாரும் என்ன தங்கத்திலே வச்சுட்டு இருக்காவோ?
இல்ல இல்ல நம்ம தங்கத்துல வச்சுக்கிட்டே கும்பிடாம விட்டுட்டோனே, இனி அடுத்த வருஷம் வரைக்கும் மனசு ஆறாது.
அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, உனக்கு இது பிரச்சனை போ. என்னாச்சு, என்னங்க கலாட்டா? என்ன உன் மண்டைக்கு என்னாச்சு? தம்பி ஷாம்பு போட்டு குளிச்சா அப்படிதான்ப்பா இருப்போம், அப்புறம் கெட்டிடுவேன். தங்க பிள்ளையார வச்சுட்டு மண் பிள்ளையார கும்பிட்டோம்னா அம்மாவுக்கு ஒரே வருத்தம். அதுக்கு என்ன, திருப்பி ஒருக்க தங்க பிள்ளையாரில் கும்பிட்டுருங்க.
விநாயகர் சதுர்த்தி தான் முடிஞ்சிட்டேன்.
சித்தி மனசு தான் காரணம், அதனால நீங்கள் இன்னைக்கு வேணா ஒருக்க வச்சு கும்பிட்டுக்கோங்க, ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல இனி அடுத்த வருஷம் தான்.
தம்பி நான் டவுன் வரைக்கும் கொஞ்சம் போகணும், உன் பைக் கிடைக்குமா? ஆ வெளியே தானே நிக்கி, சாவி அதிலே தான் இருக்கு, எடுத்துக்கோ.
மகாராசா கார்ல போனா என்னப்பா?
இருக்கட்டும் சித்தப்பா, பக்கத்தில் தானே போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி, பார்த்து போனேன். ஆ சரி சரி. சித்தி அழுதுகிட்டே இருக்காம வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாப்பா, நான் சின்ன குழந்தை, நீ பெரிய மனுஷ போ.
மெச்சூரிட்டியே கிடையாது. ஏச்சி அழாம போய் வேலையை பார்ப்போ, பைத்தியம்.
இந்த வீட்டுல என்ன புரிஞ்சுக்க யாருமே இல்ல.
நான் இருக்கேன் வடிவு, நான் இருக்கேன்.
என்ன செய்யனே தெரியலையே.
உங்க சொந்தக்கார அழுவ ஊருக்கு இருக்குல்ல, அங்க போயிட்டு ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வரியா, மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
இந்த ஆளுக்கு பெண்ணை வீட்டை விட்டு விரட்டிடணும். ஆளு மூஞ்சி பருப்ப.
ஒரே ராத்திரி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிச்சு. நான் மட்டும் அனாதையா ஒத்தையில நின்னேன். எங்க அக்கா காரி ஒரு வார்த்தை கேட்கல, என் பிருசன் ஒரு வார்த்தை பேசல, என் மைனி ஒரு வார்த்தை கூப்பிடல. ஆக மொத்தம் இந்த உலகமே வேஸ்ட்டு. என் அக்கௌண்ட்ல கிடக்கிற பணத்தை எல்லாத்தையும் போட்டு கூடிய சீக்கிரம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு எல்லாரும் மூஞ்சிலையும் கறியை பூசுவேன். பேசாம இவளுகளுக்கு போட்டியே ஒரு ஊறுகாய் கம்பெனி ஆரம்பிச்சா என்ன? ஏதாட்டும் பண்ணணும். எல்லாரும் மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி ஏதாட்டும் பண்ணணும். என்ன காதல் இளவரசி, என்ன உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? எம்மா போலீஸ்காரி, என்கிட்ட பேசாதம்மா, நீ போயிரு. ஏதாட்டும் நீ பேசுவ, நான் பேசுவேன், அப்புறம் உங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் போட்டு விடுவேன். அவன் பெருசா உட்காந்து அரு அருன்னு அருவ மாதிரி அறுப்பான் பூமர் அங்கிள். அவர் உன்னோட வயசு கம்மி, அவர் உனக்கு பூமரா? ஆமா, நீ அவர் பெரிய கிழவ மாதிரி பேசிட்டு கிடப்பாரு. இப்போ உன்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல, தூர ஓடிரு. நானே சரியான கடுப்புல இருக்கேன். யாருமே விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு கூப்பிடல, ஒரு கொலக்கட்டை கூட கொடுக்கல தெரியுமா? உன் புத்திக்கு நீ அப்படித்தான் இருப்ப. இங்க இரு கவிதா, கல்லை கொண்டு மண்டையில அடிச்சுன்னு வச்சுக்க, ஏன் தொப்பியெல்லாம் பறந்துரும், ஓடிரு. என்னன்னே தெரியல, உன்னைய பார்த்தா மட்டும் வம்பளுக்குன்னே தோணுது. தோணும் தோணும், இரி. நீ எல்லாம் எனக்கு சல்யூட் அடிக்கிற மாதிரி நான் ஆவேன் ஒரு நாள்ல. அது இந்த ஜென்மத்துல நடக்காது. நீ பார்க்க தானே போற. ஒரு நாள் நான் பெரிய ஆளா ஆகி உன்னையவே எனக்கு காவலுக்கு நிற்க விடுவேன். அப்படி ஒரு நிலைமை வந்து அந்த வேலையை விட்டே போயிருவேன். அதை இப்பவுமே செஞ்சிரு, தயவு செஞ்சு என் முன்னாடி நிக்காத, ஓடிரு ஓடிரு. உடம்பு ஃபுல்லா திமிரு, அகபாவம், ஆணவம் இருக்கு, எதுலையுமே முன்னேற முடியாது. வரட்டா? ஆமாம்மா, நீங்க அன்னை தெரசா. ஆமா, நாங்க தான் எல்லாமே திமிரு எடுத்து அலையுதோம்ப்பா. ஏன் இவ எப்ப பார்த்தாலும் ஏன் லைன்லயே குறுக்க வாரா? நான் பாட்டுக்கு உட்காந்து புலம்பிட்டு தானே இருந்தேன். ஏதாட்டும் நான் பேசினேன்னா இவளுக்கு என்ன பார்த்தா இப்படிதான் தெரியுதோ. அவ கிடக்கா, அவளை அவ மூஞ்சி. நம்ம எப்படி முன்னேறணுங்கிறத யோசிப்போம்.
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, என்ன செய்கிறாய்?
எப்பா மூஞ்சிக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்கேன்.
என்ன மருமவளை என்ன செய்த? பிதுங்கன வாய் ஐயா, என்ன செய்தீரு?
ஐ, அத்தை வந்துட்டாங்க.
நேற்று பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுனீங்களா?
எங்களுக்கு என்னமா இருக்கிறது? நாங்கள் இரண்டு பேரும் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோம். பெண்ணில்லாத வீட்டில் என்ன நடக்கும்? ஒரு நிகழ்ச்சியும் நடக்காது.
அதுக்கு என்ன, பொண்டாட்டி இல்லைன்னா நீங்களே ஏதாட்டும் செய்யணும், சாமிக்கு எமிக்கு படைச்சு கும்பிடணும். இப்போ ஆழ்வா இருக்கால உங்க பொண்ணே வெண்ணிலா.
என் பொண்ணு எந்த வேலையும் செய்யாதம்மா.
எத்த கையில் என்னது?
உனக்கு தாண்டி கொலக்கட்டை கொண்டு வந்திருக்கேன் இந்தா.
இது என்னது, மண் உருண்டை மாதிரி இருக்கு.
மண்ணூருண்டையா இது? கொலக்கட்டை.
இருங்க, நான் ஒன்று எடுத்து பார்க்கேன். முதல்ல மோப்பம் பிடிக்கணும். ஹம், ஹம், ஹம்.
ஏமட்டி நாய் மாதிரி பண்ற?
இருங்க, ஒன்று எடுக்கேன்.
ஒன்றும் இல்லை, எல்லாமே உனக்கு தான்.
என்னத்த கல் உருண்டை மாதிரி இருக்கு, பாம்பு வச்சிருக்கியா?
ஏச்சி தின்னு பாருட்டி.
முதல் உருண்டை அத்தைக்கு. ஏ, அத்தை மூஞ்சில அடிச்சிட்டேன், அத்தை மூஞ்சில அடிச்சிட்டேன். எப்பா நீயும் வாப்பா, அத்தை மூஞ்சில அடிச்சு விளையாடுவோம்.
அத்தை மூஞ்சில் அடிக்க ஓடோடி வருகிறேன். அத்தை மூஞ்சில் அடிக்க ஓடோடி வருகிறேன்.
இட்டி விடு, இட்டி விடு,
அத்தை மூஞ்சில் அடிக்க ஓடோடி வந்துட்டேன்.
எத்த எங்கள் காலேஜில் இப்படி தான் யாராவது பர்த்டேக்கு கேக் கொண்டு வந்தால் மூஞ்சில தேப்போம். அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சது நினச்சிக்கிடாதீங்க.
விடுடி.
அத்தை மூஞ்சில் அடிக்க ஓடோடி வருகிறேன்.
எம்மா
எத்தனை ஒரே ஒரு கொலக்கட்டையை மட்டும் அடிக்கந்த.
சே, வீட்டுக்கு வந்தாலே ஏதாவது பண்றா. ஒருவேளை நம்ம பையனை பிடிக்கலையோ?
எத்தனை நெல்லுங்க, இப்படி ஓடனா இப்படி உங்கள் பையனை கல்யாணம் பண்ணுவேன்.
அத்தை மூஞ்சில் அடிக்க ஓடோடி வருகிறேன்.
எப்பா அது போயிட்டு, எப்பா எனக்கு கொலக்கட்டை பிடிக்கல, நீ எனக்கு வேற ஏதாவது போய் பண்டை வாங்கிட்டு வரியா, பீஸா அந்த மாதிரி.
சரி, வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே.